Hello friends, welcome to MahaRathan Times. என்னங்க எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோடு இன்றைக்கான விளாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்குன்னா, நம்மளோட பொங்கல் செலிப்ரேஷன் தாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூரியனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்கணும். ஆனால் வீட்டில் சூரியனுக்கு பெரிய பானை வச்சு பொங்கல் வைக்கிற அந்த மாதிரியான இதெல்லாம் கிடையாது எங்களுக்கு. அதனால் வந்து சூரியனுக்கு வந்து என்னென்ன இருக்கோ காய்கறிகள் வந்து அப்படியே வச்சு படைச்சிட்டு அதை வச்சு சமைச்சு அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டில் வந்து சாமி கும்பிடுவோம். கரும்பெல்லாம் வச்சுட்டு சூரியன் வந்து ஒரு சின்னதாக வந்து வச்சுருக்கோம். மேலே இருக்குது பாருங்கள். சூரியனும் அதாவது நிலவும் சேர்ந்த மாதிரியான ஒரு இது இருக்குது, அங்கே வச்சுருக்கோம் பாருங்கள், அதுதான். அதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா கரும்பு வச்சுட்டு சூரியனுக்கு கீழவே வந்து பார்த்திங்கன்னா விளக்கேற்றிட்டு அந்த இடம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அங்கே டேபிள் இருந்தது முன்னாடி. நிறைய வீடியோ வந்து ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். டேபிளெல்லாம் எடுத்துகிட்டு அந்த இடத்துல க்ளீன் பண்ணிவிட்டு கோலம் மாவில் கோலம் போட்டுட்டு பிளேட்டில் வந்து வெந்தயக்கீரை, கத்திரிக்காய், கிழங்கு வகைகள் வச்சுட்டு மொச்சக்காய் வந்து நம்ம வீட்லேயே வந்து காய்ச்சுது. வீட்டிலனா நிலத்துல காய்ச்சது தான், அதுதான் வந்து பறிச்சுட்டு வந்தோம். அதை வச்சுட்டு நான் சிம்பிளாக ஒரே ஒரு ஸ்வீட் செய்யலான்னு சொல்லிட்டு கேசரி ஸ்வீட் தான், கேசரி தான் பண்ணியிருந்தேனே. அதை வச்சு வந்து சாமிக்கு நெய்வேத்தியம் காமிச்சாச்சு. இன்றைக்கி வந்து பொங்கல் பானையில் இப்படி தாங்க கோலம் போட்டிருந்தேன். ரொம்ப அழகாக இருக்கா அப்படின்னு தெரியாது, ஆனால் ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் நடுவில் ஒரு பானை வச்சுட்டு ரெண்டு பக்கம் வந்து கரும்பு போட்டிருந்தேன். எனக்கு க்ரீன் கலர் இல்லைன்றதுனால கரும்பு அப்படியே வந்து கலர் வந்து கொடுத்துட்டேன். இப்போ பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. உள்ளேயும் வந்து பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வெளியே வந்து பூஜை பண்ணணுமே. பால் வந்து காய்ச்சி வச்சுட்டேங்க. இப்போ வந்து விளக்கு எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. அதுக்குள்ளே வந்து சமையல் வேலையெல்லாம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி என்னென்ன பண்ணணும் அப்படின்னா பொங்கல் வந்து செஞ்சிடணும். பச்சரிசி பொங்கல் செஞ்சுட்டு சாதம் வடிச்சிட்டு அதை மொச்சக்கட்டை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழங்கு, கருணக்கிழங்கு, வாழைக்காய், பூசணிக்காய் இது எல்லாமே போட்டு வந்து ஒரு பொரியல் மாதிரி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் மொச்சக்கொட்டையும் கத்திரிக்காயும் போட்டு ஒரு காரக்குழம்பு பண்ணிட்டேன். வெந்தயக்கீரை மட்டும் தனியாக வந்து பருப்பு போட்டு கடைஞ்சாச்சு. இதுதான் இன்றைக்கி செஞ்சது. அதோடு வந்து வடை, பாயசம் வந்து செய்கிறேனா இல்லையான்னு தெரியல. டைம் இருந்தது அப்படின்னா பாயசம் பண்ணுவேன். இப்போ பருப்பு, பூண்டு, வெந்தயக்கீரை, தக்காளி இதெல்லாம் வந்து போட்டு வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ தண்ணி இருத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா வந்து கடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தாளிப்பு போட்டுடலாம். காலையில் கேசரி பண்ணது கொஞ்சம் தான் இருக்குது. சாமிக்கு வந்து காலையிலே கேசரி வச்சு படைச்சிட்டேன். இப்போ உள்ளே படைக்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கருணக்கிழங்கு, பூசணிக்காய் இதெல்லாம் போட்டு பொரியல் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன்.
இந்த பொங்கல் திருநாள் அப்போது அதாவது லீவ் விட்டாங்கன்னா கொஞ்ச நாள் நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைப்போம். ஆனால் வந்து எப்போல்லாம் நமக்கு வந்து ஃபெஸ்டிவல் டைம் வருதோ அப்போ எல்லாமே வந்து வேலையாகவே தாங்க இருக்கும், வேறு வழியே இல்லை. இந்த பொங்கல் க்ளீனிங்க்கே போயிடுச்சு. இனி ஒரு 2 வாரமாக வந்து க்ளீனிங் வேலை நடந்துக்கிட்டே இருந்தது. அது முடிஞ்சு உடனே வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் செலிப்ரேஷன். ஒரு வாரம் ஸ்கூல் லீவ் விட்டுருக்காங்க. ஒரு வாரமும் வீட்டில் ஏதோ ஒரு வேலை தான். போகி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் அன்றைக்கும் வந்து படைக்கணும். அதுக்கு மறுநாள் வந்து சூரியனுக்கு படைச்சிட்டு வீட்டுக்குள்ளே படைக்கணும். அதுக்கு மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா கழனிக்கு போயிட்டு படைக்கணும். அதுக்கு மறுநாள் மாமியார் வீட்டுக்கு போனால் அங்கே வந்து சாமிக்கு வந்து படைக்கிற வேலை இருக்குது. அன்றைக்கி வந்து மாட்டு பொங்கல் இல்லைங்களா, வீட்டில் வந்து படையல் போட்டு காலையில் வந்து டிஃபன் செஞ்சுட்டு கறி குழம்பு வச்சுருவோம். மதியானத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சமையல் செஞ்சு வடை பாயசத்தோடு படையல் போடணும். அந்த மாதிரி கண்டினியூஸாக வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஃப்ரைடே ஒரு நாள் தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பேனே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை அம்மா வீட்டுக்கு போக வேண்டிய வேலை இருக்குது. அப்படியே ஒரு வாரம் வந்து பார்த்திங்கன்னா லீவ் விட்டாங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கு என்னென்ன வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே வந்து நமக்கு எல்லாமே வந்து ஃபிக்ஸ் ஆகிடுதுங்க. திருப்பதி போயிட்டு வந்தேன் இல்லைங்களா, அப்போ தான் வந்து இந்த பெருமாளோட சிலை வந்து வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. திருப்பதி விலாக் அடுத்து வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா 150 ரூபான்னு தான் வாங்கினேனே. கொஞ்சம் நிற்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறதுனால அடியில் வந்து பிளேட் போட்டு அரிசி தூவிட்டு அது மேலே வந்து காயின் வச்சு அது மேலே வந்து பெருமாளை வந்து வச்சுருக்கேன். மொச்சக்கொட்டையும் அதாவது நம்ம நிலத்துல விளையிற இந்த மொச்சக்கொட்டை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக வருதுங்க. இது வந்து நம்ம உரித்தோம் அப்படின்னா வீடு ஃபுல்லாக மொச்சை வாசனை வரும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கடையில் வாங்கினோம் அப்படின்னா அது வாசனையே சுத்தமாக வரவே வராது. நீங்கள் உங்கள் வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா மொச்சக்கொட்டைலாம் உரிப்பீங்க இல்லையா, அதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாசனை வருதா இல்லையான்னு சொல்லுங்கள். ஏன்னா நாட்டு மொச்சக்காயாக இருந்தால் மட்டும்தான் நல்லா சுவையாகவும் இருக்கும், அதே மாதிரி அந்த ஸ்மெல்லும் வரும். ஹைப்ரிட்டாக இருந்தது அப்படின்னா மொச்சக்கொட்டை நல்லா பெருசாக தான் இருக்கும், ஆனால் ஒரு ஸ்மெல்லும் வரவே வராது. ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். பாப்பாவும் எனக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்களே, எல்லாருமே ஹெல்ப் பண்ணாங்க. அதனால எல்லாம் முடிஞ்சுது. பூஜை ரூம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்பு தான் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு படத்துக்கு வந்து பூவெல்லாம் வச்சு பட்டையெல்லாம் போட்டு குங்குமம் மஞ்சள்லாம் வச்சு ரெடி பண்ணிட்டான். மகா அப்பா வந்து பார்த்திங்கன்னா மாலை வாங்கிட்டு வர போயிருக்காங்க. மகா பாப்பா வந்து வீடெல்லாம் பெருக்கிட்டு தொடச்சி கொடுத்துட்டாங்க எனக்கு. பூஜை பாத்திரம் நான் முன்னாடியே கழுவிட்டேன், அதனால எனக்கு ஒன்றும் வேலை இல்லை. கிச்சனில் இருக்கிற பாத்திரம்லாம் கழுவிட்டு அந்த கவுண்டர் டாப்பெல்லாம் ஃபுல்லாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் சமையல் வேலை என்னோடய வேலை. கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்ருந்தா. பொங்கல் வேலை இப்போ தான் முடிஞ்சுதுன்னு சொன்னேன் இல்லைங்களா. இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கவர் எல்லாம் எடுத்து போட்டு இந்த பொம்மையை ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெக்ரான் ஃபில் பண்ணி எடுத்து டிவி மேலே வைக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஈவினிங் 6 மணி போல் ஆயிடுச்சுங்க எல்லா வேலையும் முடிக்கிறதுக்கு. நான் 2 மணிக்கு மேலே தான் படைச்சேனே. இது மறுநாள் வந்து மாமியார் வீட்டில் வந்து எடுத்துகிட்ருக்கேன். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மாடு விடுவாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. ஃபுல்லாக ஊரில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ மாடு, எல்லா ஊரில் இருந்தும் மாடு வந்துருந்தது. காலையிலே போயிட்டேன் நான். ஒரு 6:30 மணி போல் வந்து பார்த்திங்கன்னா மாமியார் வீட்டுக்கு போயிட்டேன். போயிட்டு வாசல் தெளித்து கோலம் போடுறதுக்கு தான் சீக்கிரமாக வர சொன்னாங்க. நான் போகிறதுக்குள்ளவே பக்கத்து வீட்டு அக்கா வந்து பார்த்திங்கன்னா கோலம்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் காவி பொடியெல்லாம் போட்டுட்டு குங்குமம் மஞ்சள் எல்லாமே செட்டாக ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க அந்த அக்கா எனக்கு. அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போயிட்டு நாத்தனார் குழந்தைங்கள்லாம் வரேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கடகடன்னு வீட்டுக்கு போயிட்டு இட்லி ஊற்றிட்டு சிக்கன் கிரேவி பண்ணேன். நாட்டுக்கோழி எடுத்திருந்தேன். நல்லா குழம்பு வந்து தண்ணியாக கொஞ்சம் வச்சு காரமாக வச்சுருந்தேன். கேசரி பண்ணிட்டேன். ஏன்னா வந்து நாத்தனார் குழந்தைங்களாம் வந்தாங்க அப்படின்னா உடனே சாப்பிட்டு மாடு பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு காலையில் 8:30 மணிக்கெல்லாம் மாடு வந்து விட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாத்தனார் வந்துட்டேன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அதனால வந்து வீட்டுக்கார் போயிட்டு கூட்டிகிட்டு வர்றதுக்காக போயிருக்காங்க. எல்லாம் வந்துட்டாங்க. வந்த பிறகு வந்து சுட சுட இட்லி சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் கேசரி சாப்பிட்டுட்டு எல்லாருமே மாடிக்கு போயிட்டோம். இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் யார் மாடிக்கும் போக வேணாம், நம்ம வீட்டு மாடியிலேருந்து பார்த்தாலே கொஞ்சம் மாடெல்லாம் தெரியும். ஏன்னா வீடு வந்து ரோட்டு மேலே இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து பிரச்சனை கிடையாது. எல்லாம் நம்ம வீட்டு மாடியிலேயே வந்து மாடெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 மணிக்கு மேலே தாங்க வந்து படைக்க ஆரம்பித்தோம் சாமிக்கு வந்து. நான் ஒரு 12 மணி வரைக்கும் மாடு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கீழே வந்துட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். சாதம், சாம்பார், அதுக்கப்புறம் வந்து ரசம் வச்சுட்டு உருளைக்கிழங்கு பொரியல், வடை செஞ்சிட்டோம். பாயசம் வந்து பண்ணல, கேக் வாங்கிட்டு வந்துட்டாங்க மகாப்பா. அது எல்லாம் சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு ஃபேமிலியாக நல்லா என்ஜாய் பண்ணோம். மாமியாருக்கு ஒரே வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறது, எல்லோரும் ஒரு நாள் வந்து இருந்துட்டு போயிடுறாங்களேன்ற அந்த கவலை தான். அவங்க ரொம்ப வந்து ஃபீல் பண்ணாங்க.
பண்ணுங்க, நான் பண்ணிக்கிறேன்ப்பா.
எல்லா குழந்தையும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாமியார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டாங்க. இந்த சாரீ தான் நான் பொங்கலுக்கு வந்து நிலத்துல வச்சு படைச்சி அதுக்கப்புறம் மாமியாருக்கு கொடுத்தேன்.
நல்ல நாள் அதுமா அழக்கூடாதுமா.
ரொம்பவே நல்லா இருந்தது. ஃபுல் வாயில் சாரீ, அவங்க ஃபுல் வாயில் தான் வந்து கட்டுவாங்க. எல்லாருக்கும் வந்து 100 100 ரூபா கொடுத்தாங்க. நான் சொன்னேன், அம்மா நீங்கள் தான் பென்ஷன் வாங்குறீங்கல்ல, இனிமேல் அடுத்த வருஷத்துலேருந்து எல்லாருக்கும் 500 500 கொடுங்க அப்படின்னா, சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
வெள்ள லோச்சிக்கு தாண்டி பயந்து.
என் நாத்தனாரும் கிளம்பிட்டா, அவளும் கிளம்பிட்டா. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு பாத்திரம்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் நைட்டு தாங்க கிளம்புனோமே. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.